சொர்க்கத்தை நோக்கி சிறுகதை. ஆசிரியர் டி எஸ் கோதண்டராமன் அவர்கள். சாயங்காலம் ஆறு மணி. திண்ணையில் உட்கார்ந்திருந்தேன். அதை தவிர வேறு எதைத்தான் என்னால் செய்ய முடியும்? அறுபத்தி இரண்டு வயதில் இவ்வளவு திடமாகவாவது இருக்கிறேனே. என் தம்பி சுப்புன்னு இருக்கானே, என்னை விட மூன்று வயது சின்னவன். எலும்பும் தோலுமாக இருக்கிறான். நடையெல்லாம் வீட்டுக்குள் தான். நான் முப்பத்தைந்து வருஷங்கள் கம்பெனியில் வேலை பார்த்திருக்கிறேன். வேலை என்றால் இந்த காலத்து பையன்கள் மாதிரி ஐந்து அடித்ததும் டிராயரை இழுத்து பூட்டி கொண்டு வெளியில் வந்துவிட முடியாத, நாளைக்கு என்று வேலையை மீதம் வைத்தது கிடையாது. அப்படி உழைத்ததற்கு பலனும் கிடைத்தது. அப்போதும் இப்போதும் என் சொல்லுக்கு மதிப்பு இருக்கிறது. நான் பெருமைக்காக சொல்லவில்லை. சேதுராமன் இருக்கிறானே, சார் நமஸ்காரம் பண்ணுகிறேன். யாரது? கமலாவா? வாமா, என்னத்துக்கு திடீர் நமஸ்காரம்? இன்றைக்கு என்ன தேதி? தேதி மாதமெல்லாம் மறந்து போய் ரொம்ப நாள் ஆகிறதே. இன்று முதல் தேதி. முதல் சம்பளம் வாங்கினேன். வீட்டுக்கு கூட போகவில்லை. உங்களை பார்த்துவிட்டு போக வேண்டும் என்று நேராக இங்கு வந்தேன் என்று என் எதிரில் ஒரு பையை வைத்தாள். என்னம்மா இது? பழம் சார். சம்பளம் வாங்கியதும் முதலில் உங்கள் நினைவுதான் வந்தது. உங்கள் சிபாரிசு இல்லாவிட்டால் எனக்கு இந்த வேலை கிடைத்திருக்குமா? என் நெஞ்சு நெகிழ்ந்து விட்டது. பாருங்களேன், ஒரு சின்ன பெண்ணுக்கு இருக்கும் மனப்பக்குவத்தை ஓர் ஆண் பிள்ளையாக இருந்தால் இந்த மாதிரி சொல்ல தோன்றுமா? நன்றி விசுவாசம்தான் இருக்குமா? ஆமாம், என்ன சொல்லி கொண்டு இருந்தேன்? ஆம், சேதுராமன் இருக்கிறானே, அவன் பிள்ளை ஒரு எம்ஏ குமாஸ்தாவாக இருந்தான். மாதம் இருநூறு ரூபாய் சம்பளத்தில் கேள்விப்பட்டதும் எனக்கு பொறுக்கவே இல்லை. போடடா அப்ளிகேஷனை என்றேன். முகுந்தா கார்பரேஷனில் இழுத்து விட்டுவிட்டேன். நானூறு ரூபாய் சம்பளம். எல்லா காரியமும் இந்த திண்ணையில் இருந்தபடியேதான். ஆனால் அந்த பயல் அதற்கு பின் என்னை திரும்பி பார்க்க வேண்டுமே, ஒரு கார்டு எழுத வேண்டுமே. ம்ஹும். இப்போது வந்துவிட்டு போனாளே அந்த குட்டி கமலாவை சொல்லுகிறேன். ஏழு எட்டு வீடுகள் தள்ளி குடியிருக்கிறாள். அடக்கமான குடும்பம். தகப்பனாருக்கு மளிகை கடையிலே கணக்கு எழுதுகின்ற வேலை. ஆண்டவன் புண்ணியத்தில் இரண்டே குழந்தைகள். கமலாவும் அவளுடைய அக்காவும். அக்கா பெயர் சீதா. என்ன காரணத்தாலோ அவள் நாலாம் படிவத்துக்கு மேல் படிக்கவே இல்லை. வீட்டில் ஒத்தாசைக்காக இருந்து விட்டாள் போல இருக்கிறத.
ஆறு மாதங்கள் முன்பு பொக்கென்று போய்விட்டார் மனுஷர். கமலாவின் தகப்பனார்தான். ஒருவரிடமும் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. கடைக்கு போக புறப்பட்டவர் திடீரென்று அயர்வு உண்டாகவே நாற்காலியில் உட்கார்ந்தார். உடம்பில் என்னவோ செய்ததாம். அவர் மனைவி என்னன்னா என்று கேட்டு முடிவதற்குள்ளாகவே தலை சாய்ந்து விட்டது. வயிற்றெரிச்சல் போங்கள். குடும்பம் நிர்கதியாகி விட்டது. கையில் பணமில்லை என்றால் உறவாவது ஒட்டுதலாவது. அந்த அம்மாளின் அண்ணன் ஒருவன் பம்பாயில் நல்ல ஸ்திதியிலே இருக்கிறானாம். கடனே என்று துக்கம் விசாரிக்க வந்துவிட்டு போய்விட்டான். இனிமேல் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போகிறாய் என்று ஒப்புக்காக கூட கேட்கவில்லை. அவள் என்ன தனிக்கட்டையா? பதினெட்டும் பதினாறுமாக இரு பெண்கள் வளர்த்து கல்யாணம் செய்து கொடுத்தாக வேண்டுமே. நல்ல காலமாக பள்ளிக்கூடத்திலே கடைசி வகுப்பில் படித்து கொண்டிருந்தாள் கமலா. அப்போது எப்போதாவது என் வீட்டுக்கு வருகின்றவள் அவள். அப்பாவின் காரியம் ஆன பின்பு ஒரு மாதம் போல் ஆன பின் என் வீட்டுக்கு வந்தாள். பயப்படாதே என்றேன். பரீட்சை எழுதிவிட்டேன் என்று வந்து சொல்லு, உடனே உனக்கு வேலை என்று தைரியம் சொன்னேன். அப்போது அவளுக்கு வெறும் தைரியமூட்டும் சொற்களாகத்தான் அது இருந்திருக்கும். ஆனால் சொன்னபடி நான் செய்த பொழுது அவள் திகைத்து விட்டாள். மாதம் நூற்றி பத்து ரூபாய் சம்பளம் போதாதா என்ன? நான் திண்ணையில் உட்கார்ந்திருக்கிறேன். சீதா உள்ளே போகிறாள். அவளுடன் ஏதாவது அரட்டை அடிப்பாள். கை காரியத்தை பிடுங்கி தானே செய்வாள். சீதா காப்பி போட்டாலே மணக்கிறது என்கிறாள் அவள். குஞ்சுவுக்கு தள்ளவில்லை. ஐந்து பெற்ற சரீரம், மூன்று பெண்கள், இரண்டு பயல்கள். ஒருவன் பேங்க் அக்கவுண்டன்ட், இன்னொருவன் காலேஜ் லெக்சரர். அவனை வேற உத்தியோகத்துக்கு போயேண்டா என்றேன். மாட்டானாம். லெக்சரர் வேலைதான் பார்ப்பானாம். வருஷத்துக்கு ஒரு தடவை எங்கோ வடக்கே போகிறான். பரீட்சையாம். அது என்ன படிப்போ, அது என்ன பட்டமோ. அந்த காலத்திலே நாங்கெல்லாம் எந்த பட்டத்தை கண்டோம்? வேலை பார்க்கவில்லை. ஆயிரம் பேர் என் கீழ் வேலை பார்த்தார்கள். வெள்ளைக்கார துரை கோபாலனை கூப்பிடு என்பான். பஞ்சகச்சமும் டர்பனுமாக நான் போய் நிற்பேன். நாற்காலியில் உட்கார சொல்லித்தான் பேசுவான். உள்ளே கலகலவென்று சிரிப்பு சத்தம் கேட்கிறது. சீதா வந்தாலே இப்படித்தான் சிரிப்பும் கும்மாளமும் தான். தன் வயதொத்த பெண்ணா குஞ்சு இந்த கிழத்தின் தொணதொணப்புக்கு ஈடு கொடுத்து கொண்டு அவளையே எப்படித்தான் சிரிக்க வைக்கிறாளோ. சீதா ரொம்பவுமே சாமர்த்தியக்காரி. முகத்தில் ஒரு கலை. கண்ணுள்ள ஆண் பிள்ளை எவனுமே கொத்தி கொண்டு போய்விடுவான். அப்படி ஒரு வசீகரம், அப்படி ஒரு குணம். சொந்த வீட்டில் செய்கின்ற மாதிரியே கவனத்துடன் இங்கேயும் காரியம் செய்கிறாள். இத்தனைக்கும் ஒரு பொருளுக்கு ஆசைப்பட வேண்டுமே, ஒரு வாய் காபி சாப்பிட வேண்டுமே மாட்டாள். சீதாவோ சில சமயங்களில் கமலாவோ வந்தால்தான் குஞ்சுவுக்கு பொழுது போகிறது. இவர்களை விட்டால் வேறு யாரு? வேலை மெனக்கெட்டு குஞ்சுவிடம் வந்து பேசப் போகிறார்கள். அத்துடன் மனமும் ஒட்டி கொண்டு விட்டது. ஒவ்வொரு தடவையும் இதுகள் வீட்டுக்கு புறப்படும் பொழுதெல்லாம் ஏண்டி அதுக்குள்ள என்று குஞ்சு கேட்காமல் இருந்ததே இல்லை.
என்னையா தபால்காரரே, கடுதாசியா? அட, வெங்கட்டு எழுதியிருக்கிறான். எனக்கு மாற்றல் உத்தரவு வந்திருக்கிறது. நீங்கள் இருக்கும் ஊருக்கே வரப்போகிறேன். இன்னும் ஒரு வாரத்தில் ரிலீவ் செய்து விடுவார்கள். அம்மாவிடம் சொல்லவும். இனிமேல் குஞ்சுவுக்கு நல்ல வேலைதான். இப்பொழுது மணிக்கு சாப்பாடு போட்டாக வேண்டும். பத்து மணிக்கு பேங்க் இல்லையா? வெங்கட்டு வந்து இரண்டு மாதம் கூட ஆகவில்லை. தம்பு பெட்டியும் படுக்கையுமாக வந்து நிற்கிறான் ஒரு நாள். என்னடா என்றேன். உள்ளூர் கல்லூரியில் வேலை கிடைத்துவிட்டது என்றான். பழைய வேலையை ராஜினாமா பண்ணிவிட்டாயா? ஆமாம். இங்கே என்ன வேலை? அதே வேலைதான், லெக்சரர். இதற்குள் குஞ்சு பார்த்து விட்டாள் அவனை. வாடா, எப்ப வந்த? என்ன திடீர்னு ஒரு கடிதமும் இல்லாமல்? உள்ளே போனான். சட்டையை கூட கலற்றாமல் பத்து நிமிஷங்கள் அம்மாவிடம் பேசினான் பேசினான் அப்படி பேசினான். அது என்ன பேச்சோ, என்னதான் செய்தி இருக்குமோ? ராத்திரி ஆகாரம் பண்ண உட்கார்ந்ததும் குஞ்சு சொல்லுவாள் அவன் விவகாரங்களை. ஆகாரத்தோடு அதையும் நான் ஜீரணித்து கொள்ளணும். குஞ்சுவுக்குத்தான் சிரமம். இந்த தடியன்களுக்கு வேளா வேளைக்கு சாப்பாடு போட்டு காஃபி டிஃபன் கொடுத்து போதும் போதும் ஒரு வேலைக்காரியை வைத்து கொள்ளேன் என்றேன். என்னத்துக்கு என்கிறாள். அக்கம் பக்கத்தில் உன்னைத்தான் திட்டுவார்கள், மகா கருமி மகா கருமி என்பார்கள். சொல்லட்டும், என் பிள்ளைகளுக்கு நான் செய்கிறேன். அவன் அவனுக்கு கல்யாணமாகின்ற வரையில் தானே. நான் வாயை மூடிக்கொண்டு விட்டேன். ஆனால் பாருங்கள், அதிக நாட்கள் மூடிக்கொண்டு இருக்க முடியவில்லை. யாரோ தெருவோடு போகிறவர்கள் எங்கள் வீட்டு திண்ணைக்கு எதிரே நின்று எதையோ பேசி என் மனதை உசுப்பி விட்டு விட்டார்கள். யாரோ பணக்கார வீட்டு பிள்ளை தங்கைக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க தினமும் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த இளம் ஆசிரியைத்தான் மணம் செய்து கொள்வேன் என்று ஒற்றை காலிலே நிற்கிறானாம். இது என் வீட்டிலும் நிகழாது என்பது என்ன நிச்சயம்? கமலாவும் சீதாவும் வீட்டை வளைய வளைய வருகிறார்கள். வீட்டில் இரண்டு பையன்கள். இனிமேல் தான் கல்யாணம் கார்த்தி எல்லாம். கல்யாண பேச்சு என்று ஆரம்பிக்கும் போது நான் சீதாவைத்தான் மணந்து கொள்வேன் என்று அடம் பிடித்தால் என்ன செய்வது? சம அந்தஸ்து வேண்டாமா? வெறுமே பழகுவது என்பது வேறு, நாட்டு பெண்ணாக்கி கொள்வது என்பது வேறு. வெங்கட்டுவுக்கு ஆகட்டும் தம்புவுக்கு ஆகட்டும் பெரிய இடத்து பெண்களா கிடைக்க மாட்டார்கள். மேற்கொண்டு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்ற தீர்மானத்துடன் குஞ்சுவிடம் சொன்னேன். நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கும் படுகிறது. வீட்டுக்கு வராதீர்கள் என்று அந்த பெண்களிடம் எப்படி சொல்கிறது? இருக்கட்டும், பார்க்கிறேன். குஞ்சுவின் காதுகளில் அந்த விஷத்தை போட்டவுடன் என் பொறுப்பு நீங்கிவிட்டது. இனி அவள் பாடு. வழக்கம் போல திண்ணையிலே உட்கார்ந்திருந்தேன். சௌக்கியமா சார்?
என்ற கேள்வி கேட்டதும் நிமிர்ந்து பார்த்தேன். கமலா நின்று கொண்டிருந்தாள். இரண்டு மாதங்களாக வீட்டுப்படி ஏறாத இவள் ஏன் இப்போது வந்திருக்கிறாள்? எனக்கு அவளை வரவேற்க வேண்டும் போல இருந்தது. நல்ல பெண். எனக்கு கூட இவ்வளவு நீண்ட காலமாக அவளுடன் பேசாமல் ஒரு விதமான உதாசீனத்துடன் இருந்தது மனதை உறுத்தியது. என்றாலும் என் பையன்களுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்ற கவலை இருப்பதும் நியாயம்தானே. என்னம்மா கமலா, ஆபீஸுக்கு போய் கொண்டிருக்கிறாயா? ஓ, போகிறேன் சார். நீங்கள் ஏற்றி வைத்த விளக்கு. நான் என்ன செய்துட்டேன் பிரமாதமா? காசா பணமா? ஒரு வார்த்தை சொல்லி வைத்தேன். அந்த ஒரு வார்த்தையால் தான் எங்கள் வாழ்வே நிலைத்திருக்கிறது. புகழ்ச்சியை இனிமேல் தாங்க முடியாது. எனவே பேச்சை மாற்ற பார்த்தேன். சீதா எங்கே? வீட்டிலே இருக்கிறாள். அவளுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருக்கிறது. உங்களிடம் முதலில் சொல்ல வேண்டும் என்றுதான் வந்தேன். குஞ்சு, யாருக்கு கல்யாணம் என்று கேட்டுக்கொண்டே வந்தாள். கமலா எல்லாவற்றையும் ஒப்புவித்தாள். முன்பு திரும்பி பாராமல் ஓடிப்போன மாமா மனம் மாறி வந்தானாம். கொஞ்ச நாட்கள் முன்னர்தான். சீதாவுக்கு கல்யாணம் செய்துவிட்டுத்தான் போவேன் என்று ஒற்றை காலிலே நின்றானாம். பரபரவென்று தேடி அலைந்து ஒரு பையனை நிச்சயம் பண்ணிவிட்டான். பையனுக்கு பெங்களூரிலே வேலை, போதுமான சம்பளம், எல்லா செலவும் மாமாவே செய்கிறார். கேட்க கேட்க எனக்கு சந்தோஷமாக இருந்தது. வறுமைப்பட்ட குடும்பம் கொஞ்சம் தலை தூக்க பார்க்கிறது என்பதால் மட்டுமல்ல, என் மனதை நெருடிக் கொண்டிருந்த எனக்கும் குஞ்சுவுக்கும் மட்டுமே உரிய ஒரு தர்ம சங்கடமான பிரச்சனையில் சரிபாதி மறைந்து விடப் போகிறது என்பதாலும் தான். இன்னொரு பாதி, அப்போ உன் கல்யாணத்தையும் உன் மாமாவே நடத்திப்பிடுவார்னு சொல்லு. பேஷா, இப்பொழுதே அவர் அப்படித்தான் சொன்னார். ஆனால் கழுத்தை நீட்ட வேண்டியது நானா அவரா? குஞ்சுவுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பெண் தன் கல்யாணத்தை பற்றி அனாவசிய தயக்கம் ஒளிவு இல்லாமல் குற்றமற்ற தைரியத்துடன் பேசுவதை இப்போதுதான் கேட்கிறாள் அவள். ஏண்டி, நீ கல்யாணம் பண்ணிக்கொள்ள போகிறதே இல்லையா? நானும் பண்ணிக்கொண்டு வெளியூர் போய்விட்டால் அம்மா என்ன செய்வாள் சொல்லுங்கள்? மாமா அழைத்து கொண்டு போக மாட்டானா? போவார். அவர் தயவு எதற்கு என்கிறேன். அம்மாவுக்கு சீதாவை பற்றித்தான் கவலை. அது எனக்கு தெரியும். சீதாவுக்கும் அவள் சிரிப்பும் கும்மாளமாக இருந்தாளே என்று பார்க்கிறீர்களா? உள்ளத்திலே என்ன வேதனை தெரியுமா? குடும்பத்துக்கு பாரமாக பிறந்து விட்டோமே என்று சொல்ல முடியாத தவிப்பு அவளுக்கு. அதுவும் எனக்கு தெரியும். குருவி சேர்க்கிறார் போல நான் பணம் சேர்த்து என்றைக்கு அவள் மனக்குறையை தீர்க்கப் போகிறேன்? அதனால்தான் மாமா வந்து கேட்டதும் விட்டு கொடுத்தேன். அவளுக்கு கல்யாணமாகி போய்விட்டால் அப்புறம் எங்களுக்கு என்ன சிரமம்? நானும் அம்மாவும் தானே. என்ன சார் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று கேட்டுவிட்டு சிரித்தாள் கமலா. நான் என்ன குழந்தை சொல்கிறது? உன் வயதிலே நான் இருந்தபோது எனக்கு இத்தனை அறிவு இருந்ததே இல்லை.
நீங்கள் எப்போதுமே என்னை உயர்த்தித்தான் பேசுவீர்கள். நான் வரட்டுமா? பத்திரிகை அச்சானதும் கொண்டு வந்து தருகிறேன். கட்டாயம் கல்யாணத்துக்கு வர வேண்டாம். கமலா சென்ற சில நிமிஷங்களுக்கு பின்னர் தான் எனக்கு உணர்வு வந்தது. பெருமூச்சு விட்டேன். குஞ்சு இன்னும் நின்று கொண்டே இருந்திருக்கிறாள். என்ன பெருமூச்சு? கவலை தீர்ந்து போச்சா? இல்லையடி என்றேன். ஐந்து நிமிஷங்களாயிற்று. குஞ்சு இன்னமும் நின்று கொண்டு இருக்கிற மாதிரி தோன்றியது. மெல்ல திரும்பினேன். அவள் என்னையே பார்த்து கொண்டிருந்தாள். குஞ்சு, எனக்கு ஒரு யோசனை. நான் தீர்மானமே பண்ணிவிட்டேன். நான் சொல்ல போகிற விஷயம் எனக்கு தெரியாதா என்ன? குஞ்சு, நீ தாண்டி வாசுகி. சரி, யாருக்கு என்று தீர்மானம் பண்ணின? சின்னவனுக்குத்தான். ஏனோ? அன்றைக்கு கேட்டான், அந்த பெண்களை காணலையே என்று. சீதா வந்திருந்தாளே என்றேன். நான் அவள் தங்கையை கேட்டேன் என்று பதில் சொன்னான். போடு சக்கை, இவ்வளவு சமர்த்த பெண்ணை எவன்தான் விரும்ப மாட்டான்? பணமாவது பதவியாவது. இப்பவே போய் கேளேன் அவள் அம்மாவை. சரி, அந்த பெண் ஒத்துக்கொள்ளுமேன்னு எனக்கு கவலை. நான் வரட்டுமா? கிளம்புங்கோ. இப்போது நாங்கள் சொர்க்கத்துக்கு போய்க் கொண்டிருக்கிறோம். கல்யாணங்கள் அங்கே தானே நிச்சயிக்கப்படுகின்றன. அன்பானவர்களே, டி எஸ் கோதண்டராமன் அவர்கள் எழுதிய சொர்க்கத்தை நோக்கி சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.